என்னாச்சுன்றது தெரியுமா? 3 நாள்கள் தொடர்ச்சியான வீழ்ச்சிக்கு பிறகு இன்னைக்கு மார்க்கெட் ரீபவுண்ட் பண்ணியிருக்கு. சென்செக்ஸ் கிட்டத்தட்ட 555 பாயிண்ட் ஏறிச்சு, Nifty 198 பாயிண்ட் ஜம்ப். ஏன் அப்படி நடந்துச்சுன்னு கேட்குறீங்களா? அதுதான் நம்ம வீடியோவில் ஃபுல் ஃபனாக சிம்பிளாக சொல்ல போகிறேன். முதல்ல என்னாச்சுன்னா, சென்செக்ஸ் என்பது 1364க்கு போயிருக்கு. Nifty 24,625க்கு போயிருக்கு. 3 நாள் லாஸ்க்கு அப்புறம் இந்த பவுன்ஸ் ஒரு ரொம்ப பெரிய ரிலீஃப். இன்வெஸ்டர்ஸுக்கு பார்ட்டி மூட். அதுக்கான காரணம் என்னென்னா, இந்தியாவின் Q1 GDP growth 7.8%. இது வேர்ல்டுலேயே டாப் க்ரோத் ரேட்ஸில் ஒன்றா வந்துருச்சு. இதனால தான் மார்க்கெட்டில் ஒரு எனர்ஜி வந்திருக்கு. அடுத்து IT companies, Infosys, TCS மாதிரி IT stocks நல்லா ஜம்ப் அடிச்சிருக்கு. ஏன்னா அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையலாம்னு ஒரு பாசிட்டிவ் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ இன்வெஸ்டர்ஸ் ஃபுல் ஹாப்பி. அடுத்த பெரிய சுவாரஸ்யம், அமெரிக்கா நீதிமன்றம் டொனால்ட் ட்ரம்ப் வச்சிருந்த சில டேரிஃப்ஸ் இல்லீகல்னு சொல்லியிருக்கு. இதுவும் ட்ரேடு மார்க்கெட்டுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் சிக்னல். அதனால் Metals, Auto ஸ்டாக்ஸுக்கும் நல்ல க்ரோத். அது மட்டும் இல்லாமல் Nestle India கூட நல்ல கிளைம் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட 1.6% வளர்ச்சி. காஃபி, நூடுல்ஸ் எல்லாம் சாப்பிட்றோம்ல, அது நெஸ்ட்லே கிட்டே தான் ப்ராஃபிட்டாக போயிருக்கு. ஆனால் எல்லாமே ஹாப்பி எண்டிங்னு இல்லை. எக்ஸ்பர்ட்ஸு சொல்கிறாங்க, Nifty 24,400 முதல் 24,350க்கு கீழே போனால் சும்மா விடாது, மீண்டும் விற்பனை, செல்லிங் ப்ரெஷர் வரலாம். ஆனால் அந்த லெவல் மேலிருந்தால் 25,000 வரை போகும் சான்சஸ் இருக்குது. அடுத்த சின்ன update, current infra projects IPO ரொம்ப பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் அடிச்சிருக்கு. அலாட்மெண்ட் ரிசல்ட் இன்னைக்கு வெளியே வரும். புதிய ஐபிஓ லவர்ஸுக்கு இது ஒரு எக்ஸைட்டிங் சான்ஸ். சுருக்கமாக சொன்னால் நண்பர்களே, இன்னைக்கு மார்க்கெட் அசத்தி 3 நாள் வீழ்ச்சிக்கு Full Stop போட்டிருக்கு. GDP growth positive, IT stocks ஜொலிக்குது, குளோபல் நியூஸ் கூட சப்போர்ட் பண்ணுது. ஆனால் டெக்னிக்கல் லெவல்கள் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு இந்த ஃபன் மார்க்கெட் அப்டேட் பிடிச்சிருச்சுன்னா உடனே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான ஃபைனான்ஸ் ஸ்டோரியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு இந்திய பங்குச்சந்தை.